அன்பிற்கினியவர்களே, ஒரு நடமாடும் கடிகாரம் அடிக்கடி மேடையில் ஏறி வந்து போய்கின்றிருக்கிறது. இந்த அரங்கில எதிரில் ஒரு கடிகாரம் மாட்டி இருக்கலாமே என்கிற ஒரு எண்ணம் நண்பர் முஸ்தபா அவர்களிடம் சொல்லலாம் என்று தோன்றும் போது இவர் ராமகிருஷ்ணன் சொன்னார், அவரே இருக்கார் அரங்கமுத அப்படின்னு வேண்டான்ட்டாங்க. அதனால ஒரு காலத்தை கருத்தில் கொண்டு எஸ். ராமகிருஷ்ணனை பற்றி என்னுடைய பிரியங்களை எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு இந்த கவிஞனும் கவிதையும் என்கிற இந்த புத்தகத்தை பற்றி மட்டும் பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த கவிஞனும் கவிதையும் என்ற புத்தகத்தை வெளியிடும் போது, இதை படிக்க தொடங்கிய போது எனக்கு தோன்றியது, எஸ். ராமகிருஷ்ணன் கவிதை பற்றி ஏதாவது எழுதியிருக்கிறாரா? அதிகமாக இவர் ஏன் ஒரு கவிஞராக வந்து பிறகு கதாசிரியராக மாறவில்லை? இது போல பல கேள்விகள் தான் எனக்கு வந்தது. அப்போத குறைக்கு அவர் வந்து நம்ம தேவத்தச்சனால் உருவாக்கப்பட்ட ஒருத்தர், இப்ப கவிஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒருத்தர் எப்படி வந்து வெறும் கதையை மட்டும் எழுதியிருக்காரு? அவர் இப்போ கடைசியா என்னோட சந்தேகத்தை கேட்டேன் நேரில், நீங்க எப்போ கவிதை எழுதியிருக்கீங்களா? சின்னதாக ஏதாவது அபத்தமா ரெண்டு வார்த்தை எழுதுவோம்ல கவிதைன்னு, அதையாவது நீங்க ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லவே இல்லைன்னு. நீ ஏன்? அவர் சொன்ன காரணம், நான் கவிஞர்களால் உருவாக்கப்பட்டவன், எனவே நான் கவிதை எழுதுவது. உடனே எனக்கு என் ஞாபகம் வந்துடுச்சு. நான் வந்து ஒரு முழு நேர எழுத்தாளனா எல்லாம் பேங்க்ல போய் வேலைக்கு போனேன். அதுக்கு காரணம் என்னுடைய அப்பா வந்து ஒரு ஓவியர். அவர் பெரிய ஓவியர். அவர் மெட்ராஸ் பிரசிடென்சியில் வாட்டர் கலரில் ஃபர்ஸ்ட் இந்த பிரசிடென்சி வாங்கினவர், காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் படித்தவர், ராய் சௌதரி கிட்ட. ஆனால் அவர் பெருசாக சம்பாதிக்கல. அப்போ நான் முடிவு பண்ண, நான் நிச்சயமாக எழுத்தையோ அல்லது ஓவியத்தையோ என்னுடைய முழுநேர தொழிலாக கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அது மாதிரி கவிஞர்களால் கவிதை எழுதக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த கவிதைகள் மேல் இருக்க பிரியமா அப்படின்னு ஒரு தோணுது. ஏன்னா கவிதை என்பது ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு விஷயம்தான். இதில் வந்து இந்த கவிஞனும் கவிதையும்ன்றதை பற்றி பேசும்போது எனக்கு இந்த கட்டுரை தொகுப்பு ரொம்ப பிரியமானதாக இருக்குது. ஏன்னா பொதுவாக வந்து கவிதைகளை பற்றி எழுதுகிறவர்கள் ஒன்று மேல்நாட்டு கவிஞர்களுடைய கவிதைகளை பற்றி விதந்து ஓதுவார்கள், அது ரொம்ப ஈஸியான விஷயம். அல்லது என்ன செய்வாங்கன்னா, நம்மோடு இருக்கிற கவிஞர்களில் யாரையெல்லாம் புகழ வேண்டும் என்று தோன்றுகிறதோ அவர்களை எல்லாம் புகழ்ந்து எழுதுவார்கள். ஆனால் கவிதை இயல்னு ஒன்று தமிழில் உருவாகவே இல்லை. ரொம்ப பெரிய சோகம். நான் ஒரு கவிஞனாக இருந்து சொல்றதுக்கு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். ஏன்னா நான் ஏன்டா நீ பண்ண வேண்டியதானே எல்லாரும் சொல்றீங்கன்னு கேட்பாங்க. அதனுடைய முயற்சியை நான் பல விஷயங்கள்லாம் செய்திருக்கேன். அதனால் ஏராளமான கோபங்களும் கேள்விகளும் எழுந்ததுனால கவிதையின் அரசியல்னு ஒரு புக் எழுதினேன் நான்.
இப்ப வாசிப்பின் அரசியல்னு ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து இந்த கூட்டத்தில் இப்போ ஃபீல் பண்றது ரொம்ப சந்தோஷமா உணர்றது காரணம், எஸ் ராமகிருஷ்ணன் எப்படி ஒரு பேசிக்கா ஒரு வாசகரோ அதே போல இந்த கூட்டத்தில் இருக்க பல பேரும் வாசகர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா நான் அங்கிருந்து பார்க்குறேன் அவங்களோட பேசுகிற பேச்சு ஒவ்வொருத்தையும் அந்த அளவு ரசித்து அதோட டிராவல் பண்ணுறது பார்க்கும்போது வாசகர்களோட ஒரு திணையில உட்காந்துக்கிட்டு நான் படித்த கதைப்பா இதுப்பா. சில சமயம் நாங்கெல்லாம் சென்னையிலலாம் பேசுவோம், பழைய காலத்து ஆளுங்கெல்லாம். நான் வந்து பிலால் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்கும் தெரியுமா, அவன் அந்த கீமா ரொட்டி இருக்க ஐயோ அப்படின்னு பேசிப்பாங்க. இல்லை இல்லை கஜேந்திர விலாஸில் தான் நல்லா இருக்கும்னு அப்படி சண்டை போட்டுக்கிற மாதிரி இங்கே வந்து பேசுகிற ஒவ்வொருத்தரும் இல்லை இல்லை இந்த நாவலில் இந்த இடத்துல இப்படிதான் எழுதியிருப்பாரு, அந்த இவர் எழுதியிருப்பார். எல்லாத்தோட எனக்கு ரொம்ப சங்கடப்படுத்தின விஷயம் என்னன்னா, அவார் மொழியை பற்றி எங்கேயோ ஒரு காக்கேசிய மலைத்தொடரில், ரஷ்யாவில் காக்கேசிய மலைத்தொடரில் இருக்கிற ஒரு மலை உச்சியில் இருக்கிற ஒரு ட்ரைபல் குரூப், அந்த அவர்களுடைய மொழி அவார் மொழி. அந்த அவார் மொழிக்கு ஸ்கிரிப்டே கிடையாது. நண்பர் சொல்லும் போது அப்படியே நான் பழைய காலத்துக்கு போயிட்டேன். நான் சிறுவனாக இருக்கும்போது படித்த அந்த புத்தகத்துக்கு போயிட்டேன் நான். எப்படின்னா அந்த அவார் மொழியில ஸ்கிரிப்டே கிடையாது. லெனின் தான் முதல்ல வந்து அதுக்கு ஸ்கிரிப்ட் உருவாக்கி கொடுக்குறாரு. கொடுத்த உடனே என்ன செய்யறானுங்க, எல்லாரும் எழுதி எழுதி பார்க்கறானுங்க. எது மேல? தொட்டில் மேல எழுதுறானுங்க, கதவு மேல எழுதுறானுங்க, குருவால் மேல எழுதியிருக்கானுங்க. இப்படி அங்க ஒரு கவிஞன் உருவாகிறான், ரசல் கம்சடவுன்னு. அவன் என்ன செய்யறான், இவர்கள் எழுதி வைப்பதற்கான சிறு சிறு கவிதைகளை உருவாக்கி கொடுக்குறான். அவ்வரிச கவிதைகள். எங்க அவர் அவ்வரிச கவிதைகள் இருந்தவர் பூமித உமேஷ். இப்ப அவ்வரிசம்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதெல்லாத்தையும் வந்து ஒரு தொட்டில் மேல இருக்கிற வாசகத்தை மட்டும் சாம்பிள் சொல்றேன். அது ஒரு பெரிய கவிதை. தொட்டில் மேல இருக்க வாசகம் என்ன தெரியுங்களா? சிறிய குழந்தைகளும் பெரிய கனவுகள் காண்கிறார்கள். அப்புறம் வந்து கதவு மேல எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? எந்த அந்நியர்களாக இருந்தாலும் இந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே வரலாம். இப்படி ஒவ்வொரு வாசகமும் அப்படி ஒரு கவிதையா என்ன கவிதையா உருவாக்கப்பட்டது அந்த அவார் மொழி. அந்த மொழி கவிஞர்களை பற்றியும் இதையும் பேசி ராமகிருஷ்ணன் வந்து, ராமகிருஷ்ணன் நானும் அந்த மண்கட்டியை காற்று அடித்து போகாது அந்த நாவலில் நாங்கள் இறங்கிட்டோம். அப்படி முழுக்க முழுக்க ஒரு ரசிக மனப்பான்மையோடு, ஏன்னா பல இலக்கிய கூட்டங்களுக்கு போகும்போது அங்கே வந்து இவரை நீ அட்டாக் பண்றதா பேசுனியா, அவரை உள்ள வச்சு பேசுனியா, சார் இறங்கி போனவன்னு வெளியே கேட்பாங்க, சார் நீங்க அவரை பத்தி தானே சொன்னீங்க அப்படின்னு.
அது போல ஆபத்துகள் எல்லாம் இல்லாமல் எழுத்திலிருந்து ரசித்த அந்த சுகமான அனுபவங்களை, அந்த பிளஷர் ஆஃப் ரீடிங்னு சொல்றேன்ல, வாசிப்பதின் சுகம், அந்த வாசிப்பதின் சுகத்தை அனுபவித்து அந்த சுகத்தை சக வாசகர்கள் பகிர்ந்து கொள்வதற்காக தான் ஒரு எழுத்தாளனாக மாறிய எஸ். ராமகிருஷ்ணன் தன்னுடைய 5 நூல்களை வெளியிடும் போது அதுல நானும் ஒரு பங்களித்து பேசும்போது, ஆனால் நான் ஒரு கவிஞன்றதுனால ஒரு கவிதையை பற்றியும் இந்த நூலில் இருக்கிற, ஏன்னா இப்போ வந்து நடமாடும் கடிகாரம் இருக்கிறதுனால நான் வந்து உடனுக்குடனே நான் வந்து கவிஞனும் கவிதையும் என்ற இந்த புத்தகத்துக்கு நான் போயிடுறேன். இந்த புத்தகம் ரொம்ப அற்புதமான புத்தகம். எப்படின்னா, ஒரு ராமகிருஷ்ணனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எதையுமே வந்து ஒரு நுட்பமாக அப்படியே ஒரு அவருடைய டிராவல் வந்து ஒரு அப்படியே ஒரு ஒரு ரோஜா பூ மேலே நடக்கிற மாதிரி நடப்பார். ஒரு கேக் வாக், அந்த ப்ரோஸ்லேயே ஒரு கேக் வாக் இருக்கும். அது அந்த அந்த மெது மெதுப்போ நடந்து போகும்போது ஒரு தெம்பு வந்துடும் நமக்கு நடக்கிறது இல்லையே. அப்படி ஒரு வாசிப்பில் உருவாக்குவது தான் ராமகிருஷ்ணன். அந்த கேக் வாக்கில் அவர் கவிதையை பற்றி என்ன சொல்றாரு அப்படின்னு. இதுல பெரிய சோகம் என்னன்னாக்கா, நான் ஒரு கவிஞனாக இருந்து விமர்சனம் இருக்கிறதுனால சில நேரங்களில் விமர்சனாக மாறி நேரிடும், அதுக்காக எனக்கு கவலைப்படக்கூடாது. இதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு பெரிய ஒரு வாசகர் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணமே ஆரம்ப கட்டுரை எங்கேருந்து பார்த்தேன். பார்த்தோன்னே அட இங்கே ராமகிருஷ்ணன் வந்துட்டாரா. கொடியில் முன்னுரையினுடைய முதல் வாசகத்தை படிக்கிறேன். கொடியில் காய்ந்து கொண்டிருந்த சட்டை ஒன்று காற்றில் பறந்து போகிறது. அதை கண்ட கவிஞன் அது யாரை தேடி போகிறது என்று யோசிக்கிறான். இங்கதான் கவிஞன் வரான். நம்ம போனோம்னா அது எங்க போய் விழுதுன்னு தான் பார்ப்போம். ஆனா கவிஞன் நினைச்சு யாரை தேடி போகிறது என்று யோசிக்கிறான். தன்னை போலவே உடலமைப்பு கொண்ட இன்னொருவன் இருக்கிறானா, அவனை தேடி சட்டை செல்கிறதா என்று யோசிக்கிறான். சட்டை வானில் பறந்து போகும்போது உடல் இல்லாமல் தான் பறப்பது போல் இருக்கிறதே என்று பரவசம் அடைகிறான். என்றோ வாசித்த போலந்து நாட்டு கவிதை அது. எழுதிய கவிஞர் பெயர் மறந்து விட்டது. எந்த தொகுப்பில் வாசித்தேன் என்றும் நினைவில்லை. ஆனால் கவிதையில் வரும் பறக்கும் சட்டை நினைவில் பறந்து கொண்டே இருக்கு. எங்கேயோ ராமகிருஷ்ணன் இந்த வாசகனை உள்ள அழைச்சிட்டான். அப்படி வாங்க சார், சார் உள்ள வந்து உட்காருங்க சார், ஏன் வெளியில அப்படியே நிற்கிறீங்க, புக்கை கொடுத்துட்டு போறதுக்கு வந்தீங்க, கொஞ்சம் உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிட்டார்.
அப்போ வர்றவன் வந்து நான் கேர்ஃபுல்லாக உட்கார்றேன், ஏன்னா அடுத்து வீட்டுக்குள்ள ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க ரொம்ப நாள் பேசாதே வெளியே போய் திரும்பி. அதனால அதை கேர்ஃபுல்லோடு நான் பார்க்குறேன். அந்த இடத்துல இவர் வந்து அடுத்து இவர் இதில் சொல்றாரு ஒவ்வொரு விஷயமா. அதில் வந்து இந்த கட்டுரையை வந்து எப்படி எழுதியிருக்காருன்னா, அதையும் ஒரு ரசனையோட தான் எழுதுறாரு. பெருசாக வந்து ஒரு தவளை வெட்டி அதனுடைய பாகங்களை எல்லாம் பிரித்து ஆராய்வது போல இல்லை அவருடைய இது. இதுலேயும் ஒரு ரசனை பூர்வமான அவருடைய கதைகள் எல்லாம் எப்படி வந்து கதாபாத்திரங்களை அப்படியே ஒரு கனவில் மிதக்கிறவர்கள் போல இருப்பாங்க. அவெல்லாம் வந்து நிலாவில் நடப்பவர்கள் போல தான் அவருடைய கதாபாத்திரங்கள்லாம். அதெல்லாம் அப்படியே நிலாவில் வந்து இதுவே கிடையாதாமே, புவியீர்ப்பு சே இல்லையாமே. அதனால நடக்கிற மாதிரி பறக்கிற மாதிரி நடப்பானான்னு நான் யோசிச்சு பார்ப்பேன் அடிக்கடி. அது மாதிரி அவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி தான் இதுலையும் எழுதுறாரு. அதுல எழுதும்போது அவர் சொல்றாரு, இந்த கட்டுரை சமகால தமிழ், அவரது கட்டுரையில் கவிதை வாசிப்பவர்களை குறை சார், கவிதை இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும் பழங்கால கடிகாரம். அற்புதம். அதுவும் தமிழுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொருத்தமானது. அவார் மொழிக்கு இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது, இது எல்லாத்துக்குமே அப்ளை ஆகாது. தமிழுக்கு பழங்கால கடிகாரம். அந்த பழங்கால கடிகாரம் ஒன்றை போல் இருக்கிறது அப்படின்னு ஒண்ணு பழங்கால கடிகாரம்னு யோசிக்கும் போது அப்படியே நம்மளை ஸ்தம்பிக்க வைக்கிறது. அது ஒரு கவித்துவமான விஷயத்தை. இப்போ வந்து அவர் கவிதை எழுதல கவிதை எழுதலைன்றாரு, கதை என்ற பெயரில் கவிதை எழுதுபவர். ஆனா நான் கவிதையா எழுதலாங்க. ஏன்னா கவிதைனா 2 வரி இருக்கணும், 3 வரி இருக்கணும், இல்லை அதிகம் போனால் 8 வரிக்கு மேலே இருக்கக்கூடாது, ஒரு பக்கத்திலேயே முடிஞ்சிடணும், இல்லைன்னா அதை நீள் கவிதைன்னு வேறு போட வேண்டியிருக்கும். அந்த ஒரு ஜானரு அந்த இதுக்கெல்லாம் அவஸ்தைப்படுறான் கவிஞர். அதனால கவிஞனுக்கு வந்து பாரதிய மாதிரிலாம் இவங்கெல்லாம் யாரும் கவிதை நம்மளாம் நாங்கெல்லாம் வந்து நான் குறிப்பாக நான், ஏன்னா மற்றவங்களாம் சொன்ன கோச்சிங் போகிறாங்க. இங்கே யாரும் கவிஞர்களாக எனக்கு தெரியல, தமிழ் கவிஞர்களே இல்லை இன்றைக்கு. எல்லோரும் கவிதை எழுதுபவர்கள். கவிதையை வாழ்பவன் கவி, கவிதையை எழுதுபவன் கவி என்று, கவிதையை வாழ்பவன் கவின்னு சொல்றான் மகாகவி. அவன் சொல்றான், சொல்றதுக்கு அவனுக்கு தகுதி இருந்ததுங்க. ஏன்னா அவன் என்ன செய்யறான், ஒரு தடவை ஒரு புல் வெளியில உட்காந்துருக்காங்க, அந்த குயில் தோப்புல உட்காந்துருக்காங்க எல்லாரும், வாரா பாரதிதாசன் கனகலிங்கம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சாயங்கால நேரம் அப்படியே சூரியன் மறையுது. இது இவன் மட்டும் என்ன செய்யறான், பாரதி மட்டும் மற்றவங்களை அவன் அவன் பேசுறான், தப்பா நினைக்காதீங்க. அப்ப இவன் மட்டும் என்ன செய்யறான், எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தூரத்துல சூரியனையும் பார்த்துட்டு இவங்க கூட கலந்துக்கவே மாட்டான். திடீர்னு எழுந்து நின்று தங்கம் முறுக்கி தணல் குறைத்து தேனாக்கி எங்கும் பரப்பியதோர் இங்கிதம்னு குரல் எடுத்து பாடுற.
பாடுறார். அப்படியே பாடி முடிச்சுட்டு அப்படியே மூர்ச்சையை விழுந்துடுறார் புல் தர மேல. விழுந்த உடனே எல்லாரும் தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. இதுக்கு பேர் கவிதை எழுதுறதா? கவிதையை வாழ்தல். இதுக்கு பேர் தாங்க கவிதையை வாழ்தல். இங்க வந்து கவிதை என்பது ஒரு சைக்கோசோமேட்டிக் ஆக்டிவிட்டி. அங்க வந்து உடம்பு மனம் ரெண்டும் ஒரு தொடு புள்ளியில் தொடும்போது அங்க ஒரு செயல் நடக்குது. அந்த செயலுக்கு பேர் தான் சைக்கோசோமேட்டிக் ஆக்டிவிட்டி. அந்த சைக்கோசோமேட்டிக் ஆக்டிவிட்டி எல்லாம் என்ன போல இருக்கவங்க இன்னைக்கு எழுதுறவங்க யாரும் பண்றது இல்லை. நாங்களாம் கவிதை எழுதுபவர்கள். கவிதை எழுதுவோம், திடீர்னு ட்ரெயினில் போகும்போது எழுதுவோம், திடீர்னு மொபைல்லையே வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம், அதெல்லாம் பண்ணுவோம். அதனால கவிதையை எழுதுபவர்கள் இருக்கிறார்கள், கவிஞர்கள் இல்லை. கவிதை வாழ்தல் கவிதை கவிஞர். இப்போ இந்த இடத்துல வந்து அடுத்து எழுதுறாரு, தேய்ந்து கவிதை இவரே அது சொல்றாரு பாருங்க. வாசகர்கள், கவிதை இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும் பழங்கால கடிகாரம் ஒன்றை போல் இருக்கிறது. கவிதைக்கான பிரத்யேக மொழியும் சிறப்பு வடிவங்களும் தேய்ந்து கவிதை என்பது சிறிய உரைநடை போல மாறிவிட்டது. அவர் தன் கதையை பற்றி சொல்றாரோன்னு சந்தேகம் வருது எனக்கு. உரைநடை என்ற வகையிலே கவிதைகள் எழுதி கொண்டிருக்கிற ராமகிருஷ்ணன் திடீர்னு தன்னை பற்றி சொல்கிறாரோ என்று தோன்றுகிறது. இப்போ வந்து கவிதைக்கான பிரத்யேக மொழியும் சிறப்பு வடிவங்களும் தேய்ந்து விட்டன என்றார். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விமர்சனத்தை நான் சொல்ல விரும்புறேன். அடிக்கடி தமிழ் சூழல்ல பிரத்யேக மொழி பிரத்யேக மொழின்னு ஒன்று பேசுறோம். பிரத்யேக மொழியெல்லாம் ஒரு பெரிய அபத்தங்க. பிரத்யேக மொழின்னு ஒன்று இருக்க முடியுமா என்ன? கவிஞனுக்கே உரிய பிரத்யேக மொழின்றாங்க. அது மட்டுமே அவனுக்கு உரியது இருந்தால் மற்றவனுக்கு புரியவே புரியாதுப்பா. மொழின்றதே அப்படின்னா ரெண்டு பேர் இருக்கணும். மொழி என்பது ஒரு முத்தம் கொடுப்பது போல இரண்டு பேர் தேவை. நான் சொன்னது உனக்கு புரிந்தால்தான் அதுக்கு பெயர் மொழி. ரெண்டு பேருக்கும் காமன் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்ட ஒரு கோடிங் சிஸ்டத்தை தான் மொழி இயங்குது. அப்படிப்பட்ட மொழியில் எப்படி பிரத்யேக மொழி? எனக்கு மட்டும் புரிந்த மொழியில் எழுதினால் பாரதியினுடைய எந்த இடமா பிரத்யேக மொழி? இந்த இதில் சொல்லுவான், அக்னி குஞ்சு என்று கண்டேன். அதுல வரும்போது கடைசியில சொல்லுவான், தத்தரிகடி தத்தரிகடி தித்தோம்னு சொல்லுவான். அதுதான் ஏன் பிரத்யேக மொழி? அதுல அர்த்தமே கிடையாது. ஆனா அந்த தத்தரிகடி தித்தத்திலேயே மொத்த புக்கையும் போட முடியுமா? அதனால பிரத்யேக மொழின்றது ரொம்ப அபத்தம். அந்த பிரத்யேக மொழின்றது என்னுடைய கருத்து இது. ஏன்னா மொழின்றதே ரெண்டு பேருக்கு சேர்ந்தது. அடுத்தது என்ன, பிரத்யேக மொழின்னு ஒன்று இருக்கவே முடியாது. ஏன்னா மொழி என்பது சமூகம் உருவாக்கி கொடுத்த ஒரு கருவி. காலங்காலமா சங்க காலத்துல இருந்து எல்லாரும் பேசுறவன், உழவன், ஏறு இறைக்கிறவன், இது பண்றவன் எல்லாரும் சேர்ந்து அவன் அவன் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான். அது ஒரு சோசியல் ஃபண்டிங்ல உருவானது தான் அப்புறம் மொழி. அந்த மொழியில எங்கேருந்து உனக்கு ஒரு தனியா பட்டா போட்டுக்கிற?
போட்டுக்கவே முடியாது. அதெல்லாம் ரொம்ப ஒரு அபத்தம். ஆனால் இந்த பிரத்யேக மொழியும் சிறப்பு வடிவங்களும் தேய்ந்து, அவரும் சொல்றார், தேய்ந்து கவிதை என்பது சிறிய உரைநடை போல மாறிவிட்டது. இந்த கட்டுரை சமகால தமிழ் நவீன குரலுக்கும் பொருந்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பிளமிங் என்ற அந்த கவிதை கவிஞருக்கு திரும்பி வர பொதுவெளியின் குரல்ல பிளமிங் இன்றைய கவிதை இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும் பழங்கால கடிகாரம் என்று குறிப்பிடுகிறார். அது பொது ஒளியில் உள்ள மணிக்கூண்டு கடிகாரமா அல்லது வீட்டின் சுவரில் தொங்கும் பழமையான கடிகாரமா எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே சொல்லிட்டு போறார். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கவிதை என்னுடைய அந்த இதுல வந்து இவர் எழுதிட்டு போகும்போது இவர் எடுத்து கொடுக்கிற கவிஞர்கள் எல்லாம் புதிய புதிய கவிஞர்களை எடுத்து கொடுக்கிறார்கள். இன்றைக்கு பிரிட்டிஷ் கவிஞன் ஒருவனை பற்றி எழுதுறார். அந்த பிரிட்டிஷ் கவிஞனை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ வந்து ராமகிருஷ்ணனுடைய ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு என்னன்னா, எல்லாரும் சொன்னாங்க, வந்தவங்க எல்லாருமே அவருக்கு கடன் பட்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவரை படித்து அவர் வந்து பல எழுத்தாளர்களை உருவாக்குற எழுத்தாளர். ஏன்னா அவருக்குள்ள எல்லா எழுத்திலையுமே நான் பார்த்துருக்கேங்க, அவர் தேர்ந்தெடுக்கிற பொருளே கதையை தவிர மற்ற ஏதாவது எழுத தொடங்குறாருன்னா அது வந்து ஒரு எஜுகேஷன் இன்டென்ஷன் இருக்கும், ஒன்றை கற்றுக் கொடுக்கிற நோக்கம் கொண்டவைதான் அவருடைய எழுத்துக்கள். அப்போ உலக சினிமாவை பத்தி எழுதுறாரா, உலக சினிமாவை கற்றுக்கொடு. இப்போ கொஞ்சம் முன்னாடி இந்த சினிமாவை பத்தி இந்த புத்தகம் இங்கே வெளியிடப்பட்ட புத்தகம், அதுலேயும் ஒன்றை கற்றுக்கொடு அப்படின்னு புதுசாக கற்றுக்கொடு தேடி எடுத்து வந்து இந்த அப்பா அப்பா வந்து வெளியில போயிட்டு வரும்போது குழந்தைக்கு வந்து எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. இந்தப்பா இது சாப்பிடு, இந்த உனக்கு புஸ்தகம், உனக்கு பேனா, உனக்கு பென்சில்னு கொடுக்குற மாதிரி தான் அவருடைய புஸ்தகங்கள் எல்லாம் தேடி தேடி எடுத்து வந்து வாசகனுக்கு கொடுக்கக்கூடிய புத்தகங்கள். அது ரொம்ப எஜுகேட்டிவ் இம்ப்ளிகேஷன்ஸும் எஜுகேட்டிவ் இன்டென்ஷன்ஸும் கொண்டதுதான் அவரது எல்லாமே. அப்போ அவர் வந்து இது எப்படி எனக்கு தெரியும்னா, இது வெறும்னே அவர் ஒரு தனியா வந்து ஒரு தனித்த எழுத்தாளர் தனியா ஒரு ரூம்குள்ள உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிற ஆள் இல்லை அவர். அவர் ஒரு பெரிய சமூக மனிதன். எழுதிட்டு வெறும்னு உட்காரு இல்லையா, அவர் படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆள் இல்லைங்க. படிச்சுக்கிட்டு தேசாந்திரியா போனவர் தானேங்க அவரு. தேசாந்திரியா அவரு படிக்கவும் செய்வாரு, படிச்சதை உடனே ஓடி போய் தேடி பார்த்து வெரிஃபையும் பண்ணுவாரு. அதனால அவர் என்ன செய்யறாரு, ஒரு தேசாந்திரியாவும் இருந்து அந்த அனுபவங்களையும் எழுதி இன்னும் அந்த மற்றவர்களை இன்னும் தன்னுடைய தேடல்களை அதிகரித்து விடுவதற்காக சொல்றவர். அதனால் இந்த கவிதை புத்தகத்தில், கவிஞனும் கவிதையும் என்ற புத்தகத்தில் நாம் எதையெல்லாம் தேடி படிக்க வேண்டும், தற்காலத்தில் கவிதை என்று எதையெல்லாம் கொள்ளலாம் என்பதை பற்றி நம்மளை உற்சாகப்படுத்தி தேடி வைக்கிறார். அத்தகைய புத்தகத்தை கவிதையை பற்றியும் நீங்கள் எழுத வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தை உங்கள் முன் வைத்து எஸ். ராமகிருஷ்ணன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.